ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு அருமையான சுவையில் சாம்பார் மற்றும் பாயாசம் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு தண்ணியை ஒரு பேனில் ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டு சைட்லேயும் சாம்பாருக்கும் பாயாசத்துக்கும். இப்போ உங்களுக்கு தேவையான காய்கறிகள் ஃபுல்லாக நான் எடுத்து இதில் போட்டுக்கிறேன். நான் இதில் வந்து கேரட், கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெங்காயம். சின்ன வெங்காயம் சாம்பாருக்கு எப்பயுமே ஒரு தனி சுவை தான். அதனால நான் சின்ன வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். இந்த சைடில் வந்து நான் ஜவ்வரிசி பாயாசம் செய்ய போகிறேன், சேமியா. அதனால இப்போ நான் ஜவ்வரிசி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். காய் வந்து ஒரு காய் காய் போடுறப்பயே நான் அதுக்கு வந்து சாம்பார் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான அளவு உரைப்பை கூட்டவோ குறைக்கவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு அதில் வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பார் நல்லா காய்கறிகளோடு நல்லா வேகட்டும். வெந்து வந்ததும் பார்க்கலாம். சைடில் இப்போ இது ஓரளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. பத்து நிமிஷத்துல நல்லா வெந்து முடிஞ்சிருச்சு. அது நம்ம ஒரு ஜவ்வரிசியை பொறுத்து ஒவ்வொரு ஜவ்வரிசியும் மாறுபடும். இங்கே வந்து கொஞ்சம் கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு, உங்களுக்கு எந்த நட்ஸ் தேவையோ அதை நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து வறுத்த சேமியா தான் வாங்கியிருக்கேன். இப்போ அதையும் லைட்டாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணி நான் எடுத்துக்கிறேன். நான் நெய்யெல்லாம் ரொம்ப சேர்க்க மாட்டேன், லைட்டாக சேர்த்தாலே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து இதை வறுத்து ஒரு பேனில் தனியாக நான் எடுத்து வச்சிடுறேன். இப்போ அந்த ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, அதில் இந்த சேமியாவை நான் சேர்த்துக்கிறேன். சைடில் எங்கள் சாம்பாரும் நம்மளுக்கு நல்லா காய்கறியெல்லாம் சாம்பாருக்கு வெந்துருச்சு. இங்கே சேமியாவும் ஆல்மோஸ்ட் ரெடியாக போகுது. இப்போ இந்த சே இந்த காய்கறிகளோட வெந்துருச்சான்னு பார்ப்போம். இதோடு நம்ம வந்து பருப்பு இருக்குல்ல, பருப்பு, அதை நம்ம பருப்பு புளியும் சேர்த்து நான் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், சேமியா நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வந்துருச்சு. சுகர் வந்து தேவைக்கு தகுந்தாப்புல நான் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இதுக்கு வந்து மில்க் மேட் இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையுமே இதோடு சேர்த்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். பால் வந்து கடைசியில் நல்லா தேவைக்கு தகுந்தாப்புல பால் வந்து சேர்த்துக்கிட்டால் அவ்வளோதான், ஒரு அருமையான பாயாசம் நம்மளுக்கு வந்து தயாராகிரும்.
சைடில் வந்து நம்மளுக்கு சாம்பாருமே நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாயாசமுமே ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம சாம்பார் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சாம்பாருமே நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த சாம்பாரை ஒரு தாளிப்பு கரண்டியில் போட்டு தாளிச்சு எடுத்தால் அவ்வளோதான், சாம்பார் முடிஞ்சு போச்சு. கடுகு வந்து நான் வந்து கொஞ்சம் தான் சேர்த்துக்கிறேன். வாங்க இன்றைக்கி நம்ம என்ன சமைச்சிருக்கோன்னு பார்க்கலாம். சாதம், சாம்பார், சைடில் வந்து பச்சை பட்டாணி, நம்மளுடைய பாயசம். இந்த மெனு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.